ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க போகிறது அதிசார குரு பெயர்ச்சி பலன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு குரு பயின்றார். இப்பொழுது வரக்கூடிய அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடகத்திற்கு தற்காலிகமாக அதிசாரமாகி இடையில் வக்கரமாகி உச்சமாகி இருக்கின்றார். அவர் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வரை கடகத்தில் இருப்பார். இதன் மூலமாக குரு பகவான் வலிமை அடைகின்றார். அவருடைய சஞ்சாரத்தின் மூலமாக, அதாவது அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் ஆறு வரை அவர் கடகத்திலே சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தில் மேஷ ராசி முதல் மீன ராசி வரை ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை அவர் தரப்போகிறார் என்பதை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சியால் பொதுவாக தனி மனிதர்களுக்கும் சரி, நாட்டுக்கும் சரி, உலகத்திற்கும் சரி பலவிதமான நன்மைகள் உண்டாகும். காரணம், எது எப்படியோ இருந்தாலும் குரு பகவான் உச்சமடைகின்றார், ஸ்தானபலம் அடைகின்றார். அவருடைய பார்வை சுப பார்வையாக விருச்சிகத்திற்கும் மகரத்திற்கும் குறிப்பாக சனி பகவானுக்கு விழுகின்றதனால் பலவிதமான நன்மைகள் எல்லோருக்கும் வரும் என்பதே தெளிவாக தெரிகின்ற உண்மை. இப்போது மேஷம் முதல் ரிஷபம் தொடர்ந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை அவர் தரப்போகிறார் என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு குரு அதிசார பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு ஐந்து எட்டு கூடிய குரு பகவான் கடந்த மே மாதம் முதல் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னிலே இருந்தார். இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அவர் அதிசாரமாக கடகத்தில் பன்னெண்டிற்கு வருகின்றார். அவர் பன்னெண்டிலே இருந்து டிசம்பர் ஆறாம் தேதி வரை வக்கரமாகவும் இருப்பார். பன்னெண்டிலே உச்சபலத்துடன் இருப்பார். அவர் எப்படிப்பட்ட பலன்களை சிம்மராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தரப்போகிறார் என்பதையும், அவருடைய பார்வையால் ஐந்தாம் பார்வையால் நான்காம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தையும், ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் இடத்தையும் பார்ப்பார். அதனால் எப்படிப்பட்ட பலன்கள் வரப்போகிறது என்பதை இப்போது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் சிம்மராசிக்காரர்களுக்கு பார்க்கலாம். முதலில் அவர் ஐந்தாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்திற்கு ஐந்தே இருந்து பதினோரிலே பதினொன்னிலே இருந்து ஐந்துக்கு ஏழிலே இருந்து பதினோராம் இடத்தை பார்த்தது மிக மிக அற்புதமான பலன்கள் தான். இருந்தாலும் அஷ்டம சனி நடப்பதால் ஒரு சில தங்கு தடைகள் காரியம் ஆகாமல் பல வகையில் உங்களை கெடுத்தது. ஒரு சில நல்ல விஷயங்கள் ஐந்திலே ஐந்தாம் வீட்டை பார்த்த காரணத்தினால் நடந்தது என்பது நடந்தது என்பதும் உண்மைதான். ஆனால் பன்னெண்டிலே வரும்பொழுது, பன்னெண்டிலே உச்சமடையும் பொழுது அவருடைய பார்வை ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் வீட்டை பார்ப்பார். அங்கு இருக்கக்கூடிய சனி பகவானையும் பார்ப்பார். அதனால் அஷ்டம சனியினுடைய தாக்கம் பெருமளவில் குறையும் என்பது அடிப்படை விஷயம். இப்பொழுது அவர் பன்னெண்டிலே இருப்பதினால் எப்படிப்பட்ட பலன்களை பார்க்கலாம் என்பால், இந்த குறுகிய காலத்தில் நிச்சயமாக படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். அது படிப்புக்காகவோ வேலைக்காகவோ வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லலாம். பெரியவர்களும் தான் தொழிலுக்காகவோ மற்ற காரியங்களுக்காகவோ பயணங்கள் ஏற்படும். அந்த பயணங்கள் பயனுள்ள பயணங்களாகவும் லாப பயன்களாகவும் ஏற்படும். பன்னெண்டிலே இருப்பதினால் சுப விரயங்கள் ஏற்படும். அதுவும் நிச்சயமாக பிள்ளைகளின் வகையில் நிச்சயமாக சுப விரயங்கள் ஏற்படும். பிள்ளைகளுடைய படிப்பு, வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற விஷயங்களுக்கெல்லாம் சுப விரயங்களுக்காக ஏற்படும். அது கடன் வாங்கக்கூடிய அமைப்புகளாகவும் இருக்கும். அந்த கடன்கள் நீங்கள் சுபகடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். ஆக சுப விரயங்கள், பயணங்கள், வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது, விற்பது, இடமாற்றங்கள் போன்ற விஷயங்களுக்கெல்லாம், குறிப்பாக வீடு கட்டுவது, வாகனங்கள் வாங்குவது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். அதற்காகவும் கடன்கள் வாங்கலாம். அதுவும் நீங்கள் சுபகடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். ஆக அவர் பன்னெண்டிலே இருந்தாலும் அவர் உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியாகி பன்னெண்டிலே அவர் ஸ்தான பலத்தோடு உச்சமாக இருப்பதினால் பலவிதமான நன்மைகள் இடமாற்றத்தின் மூலமாகவும் பயணங்கள் மூலமாகவும் சுபவீரியங்கள் மூலமாகவும் கட்டாயம் காத்திருக்கிறது. குடும்பத்திலும் பலவிதமான நல்ல விஷயங்கள் கட்டாயம் நடக்கும். இது சிம்மராசிக்காரர்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சொந்த ஜாதகத்தில் சாதகமாக இருக்கக்கூடியவர்களுக்கு நடக்கும். மாறாக இருந்தால் பன்னெண்டிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் பிள்ளைகள் வகையில் சங்கடங்கள், கஷ்டங்கள், வைத்திய செலவுகள், விரய செலவுகள், தேவையற்ற வீண் விரயங்கள், தேவையற்ற பயணங்கள், தோல்விகள் எல்லாம் தருவார். கூட உடன் அஷ்டம சனியும் சேர்ந்து கொள்வார். ராசியில் இருக்கக்கூடிய கேதும் ஏழு இருக்கக்கூடிய ராகும் சேர்ந்து கெடுப்பார்கள் என்பதையும் கவனம் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே வேளையில் இப்போது வக்கரமாகக்கூடிய குரு பகவான் சொந்த ஜாதகத்தில் உங்களுக்கு குரு பகவான் வக்கரமாக இருந்தால் இந்த கோச்சார குரு நல்ல பலன்களையே அற்புதமாக தருவார். முதலிலே சொன்னது போல பன்னெண்டிலே வந்திருக்கக்கூடிய குரு எல்லாமே சுபங்க சுபங்களாகவும் சுப விரயங்களாகவும் சுப செலவாகவும் இனிய பயணங்களாகவும் வெற்றி பயணங்களாகவும் லாப பயணங்களாகவும் தருவார் என்பதும் நினைவில் கொள்க. அவருடைய பார்வை ஐந்தாம் பார்வையாக நான்காம் வீட்டிற்கு கிடைக்கிறது. இந்த காலத்தில் உங்களுடைய ராசிக்கு சிம்ம ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இருபத்தெட்டாம் தேதி முதல் நான்கிலே ஆட்சி பெறுவார். அவருடைய பார்வை முழுமையாக கிடைப்பதனால் நான்காம் வீடு மிகப்பெரிய அளவிலே பலமடையும். அதனால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்துக்கள் வாங்குவது, விற்பது போன்ற வகைகள் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமான காலகட்டமாக அமையும். உங்கள் கனவுகளும் ஆசைகளும் நான்காம் வீட்டின் மூலமாக எல்லாம் நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சாதிக்கலாம். கல்விக்காக வெளியூர்கள் போகலாம், வெளிநாடுகள் போகலாம். அரசாங்க கடனோ பிரைவேட் கடனோ மற்ற பொருளாதார தங்குதடையெல்லாம் தங்குதடை இருந்தால் அந்த தடைகளுக்கு கடன்களாம் மிக எளிதாக உங்களுக்கு கிடைக்கும். மாணவ மாணவிகளுடைய கனவுகளும் கல்விக்காக நிறைவேறும். உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். கடந்த காலத்தில் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் உடல் நலிவில் அஷ்டம சனியாலும் ஏழு இருக்கக்கூடிய ராகுவாலும் பலவிதமான சங்கடங்களை அனுபவித்தீர்கள். நான்காம் வீட்டிற்கு எட்டிலே மறைந்த குரு பகவான் பலவிதமான சங்கடங்களை கொடுத்தார். இப்போது நான்காம் வீட்டிற்கு ஒன்பதிலே உச்சமடைந்து நான்காம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் உடல் நலிவு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் மிக அற்புதமான முறையிலே உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். மருந்து மாத்திரைகளிலே எல்லா விதமான நோய்களும் சரியாகிவிடும். ஒரு சிலருக்கு நோய்களை விட்டு விலகிவிடும் என்கின்ற அளவுக்கு இந்த கோச்சார குரு, தற்காலிக கோச்சார குரு மிக அற்புதமான பலன்களை உங்களுக்கு தருவார் என்பது உண்மை. பலருக்கு வீடு மாற்றங்களும் அலுவலக மாற்றங்களும் நடக்கும். சகோதர சகோதரருடைய உறவு அற்புதமாக இருக்கும். சகோதரக்காரகன் செவ்வாயை குரு பகவான் பார்ப்பதனால் நிச்சயமாக பல விதமான நன்மைகளும் எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் பிள்ளைகள் வகையில் சுப விரயங்கள் கட்டாயம் ஏற்படும். அது நல்ல செலவுகளாக இருக்கும். அவர்களுடைய திருமணம், குழந்தை பாக்கியம், படிப்பு, வேலை, வெளியூர்கள் செல்வது, வெளிநாடு செல்வது போன்ற எல்லா விதமான நன்மைகளும் குரு பகவானுடைய பார்வை ஐந்தாம் பார்வையாக நான்காம் வீட்டையும் நாளிலே இருக்கக்கூடிய செவ்வாயம் பார்ப்பதனால் அற்புதமான பலன்கள் அடையப் போவது என்பது கிட்டத்தட்ட உறுதி. சரியான முறையில் நீங்கள் இதை பயன்படுத்தி கொள்ளலாம்.
பன்னெண்டிலே இருந்திருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்ப்பார். அந்த ஆறாம் வீட்டிற்கு அவர் விரையாதிபதி என்கின்ற காரணத்தினால் ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுப விரயங்களாகவும் சுப விரயங்களாகவும் தேவையான விரயங்களாகத்தான் இருக்குமே தவிர கூடுமான அளவுக்கு வீண் விரயங்களாக இருக்காது. குறிப்பாக கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ பயணங்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு தற்காலிகமாக குடும்ப பிரிவுகள் ஏற்படலாம். கணவன் வகையில் மனைவி வகையில் தேவையான குடும்ப செலவுக்காகவும் சுப விரயங்களாக தேவை முக்கியமான தேவைகளுக்காக சுப விரயங்களாகுமே தவிர வீண் விரய செலவுகள் ஆகாது. அதே வேளையில் ஏதோ ஒரு காரணத்துங்களுக்காக பயணங்கள் ஏற்படும். தற்காலிக கணவன் மனைவிக்குள் பிரிவுகளும் ஏற்படும். இது தற்காலிக பிரிவுகளாக நீங்கள் கட்டாயம் எடுத்துக்கொள்ளலாம். மற்றபடி ஆறாம் வீட்டை பார்ப்பதினால் பெரிய கேடு கெடுதிகள் வராது. அந்த வீட்டிற்கு அவர் விரையாதிபதி என்பதால் அத்தனையும் சுப விரயமாக மாறுவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது என்பதே தெளிவாகும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் பார்வை எட்டாம் வீட்டை பார்ப்பார். இதனால் இரண்டு நன்மைகள் உண்டு. ஒன்று, அஷ்டம சனியினுடைய தாக்கம் மிகப்பெரிய அளவிலே கட்டுப்படும். அஷ்டம சனியால் உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ சங்கடப்பட்டு கொண்டிருந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இளைய பருவத்தராக இருந்தாலும் அவருடைய தொல்லைகளெல்லாம் மிகப்பெரிய அளவிலே கண்ட்ரோல் ஆகும், கட்டுப்படும். காரணம், குரு பகவான் தன்னுடைய வீட்டையே ஒன்பதாம் பார்வையாக பார்த்து அங்கே இருக்கக்கூடிய சனியினுடைய குரு வீட்டிலே இருக்கக்கூடிய சனி பகவானுடைய கெடுதல்களை முழுமையாக அவர் தடை பண்ணுவார். ஆனால் உடல் ஆரோக்கியம், உள்ள ஆரோக்கியம், தங்கு தடை இல்லாமல் காரியங்களும் நடக்கும். அதே வேளையில் அவர் எட்டுக்குடையவராகி எட்டாம் வீட்டை பார்ப்பதால் தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு மனசஞ்சலம், தேவையற்ற ப்ரெஷரும் தேவையற்ற நிர்பந்தங்களும், குடும்ப விஷயங்களுக்காகவோ பொருளாதார நிபுணங்களுக்காகவோ நீங்கள் மற்றவர்களுக்கு வாக்குறுதி கொடுத்து கொடுத்துவிட்டு காப்பாற்ற முடியாததால் நீங்கள் திணறக்கூடிய வாய்ப்புகளும், தந்தையாலும் தந்தையவர்களாலும் ஒரு சில சங்கடங்களும் வரலாம். அப்படிப்பட்ட நிகழ்வுகளும் அவருடைய பார்வையில் இருக்கலாம், நடக்கலாம். ஆனால் இருந்தாலும் அவருடைய பார்வை சனி பகவானுக்கு கிடைப்பதனால் அஷ்டம சனியால் வரக்கூடிய சங்கடங்கள் மிக பெரிய அளவிலே அது உங்கள் கண்ட்ரோல் செய்யும், அதாவது கட்டுப்படுத்தும் என்பதால் பன்னெண்டிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவானால் ஒரு சில சங்கடங்கள் இருந்தாலும் பல வகையான நன்மைகள் கட்டாயம் உண்டு. அது அஷ்டம சனியை கட்டுப்பாடும். நான்காம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் ஆதாயங்களும் உண்டு என்பதால் சிம்மராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களும் இந்த குரு பயிற்சியை பன்னெண்டில் வந்திருக்கக்கூடிய குரு பயிற்சியை கண்டு பயப்பட வேண்டிய அவசியமில்லை. பலவிதமான நன்மைகளும் பொருளாதார உயர்வுகளும் கட்டாயம் வரும் என்பது தெளிவு. தாராளமாக நீங்கள் வரவேற்கலாம். குரு பகவானுடைய அருளை பெறுவதற்கு வியாழக்கிழமை தோறும் நவகிரகத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று தட்சிணாமூர்த்தி சுவாமியை வழிபடலாம். பசுமாட்டுகளுக்கு அகத்திக்கீரையும் மகானுடைய ஜீவசமாதிக்கு சென்று வணங்குவது பலவிதமான நல்ல பலன்களை கைமேல் தரும் என்பதே உண்மை. வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் படத்தை வைத்து அங்கே நீங்கள் தெய்வத்தை வழிபடலாம் என்பதும் உண்மையாகும்.